கொஞ்ச நேரம் நம்ம வாழ்க்கையில் நம்மளால் உண்மையாக இருக்க முடியல. உண்மையாக இருக்க யாருமே வந்து அனுமதிக்க மறுக்கிறாங்க, அனுமதிக்க மாட்டுறாங்க. ஏன் இது இப்படி நடந்துட்டு இருக்குன்னே தெரியல. எல்லா இடங்கள்லையும் உண்மையாளர்கள், ரொம்ப கிளர்ச்சியாளர்கள், புரட்சியாளர்கள் நசுக்கப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நீங்கள் எந்த அரசாங்க அலுவலக பணியாளர் இருந்தாலும் சரி, அங்கே உண்மையாக இருக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பே இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நிஜமாவே இப்போ மயிலாடுதுறையை சேர்ந்த ஒரு டிஎஸ்பி சுந்தரேசன் நினைக்கிறேன், அவர் தன்னுடைய ஆற்றாமை வெளிப்படுத்துகிறாரு. ஒரு காவல் அதிகாரியாக இருந்துட்டு அவருக்கு ஏற்பட்ட சிக்கல்கள், மன அழுத்த பிரச்சனை, தன்னுடைய உயர் அதிகாரிகளால் அவர் சிக்குண்ட விதம் அனைத்தையும் வெளிப்படையாக அவர் பேசுகிறாரு. இது அவருக்கு மட்டும் ஏற்படுற விதம் கிடையாது, எல்லா இடங்களிலுமே எல்லாருக்குமே ஏற்படுற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் நினைக்கிற, நீங்கள் பணிபுரிகிற வேலைக்கு உண்மையாக இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த உண்மை தன்மைக்கு நிறைய இழுக்கு அவதூறு ஏற்படுத்துவாங்க. அப்படி இருக்கவே விட மாட்டாங்க. அதாவது நீங்கள் பாருங்களேன், ஒரு விரல் இப்படி இருக்கணும்னா அதை யாரும் வந்து ஏற்றுக்கிறது இல்லை. அந்த விரலை உடச்சி மடக்கி சித்திரவதை பண்ணி அதை கூனி குறுக வச்சு கடைசியில் அந்த விரலை இல்லாமல் ஆக்கிடுறாங்க. இந்த உலகம் அப்படிதான் இருக்குது. இங்கே போலிகளுக்கு தான் மிகப்பெரிய மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, வரவேற்பு, விமர்சனம் எல்லாமே. மிக உண்மையான மனிதர்கள் நசுக்கப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள், ஓரங்கட்டப்படுகிறார்கள். அப்புறம் நீங்கள் வந்து உண்மையாக இல்லாமல், நீங்கள் செய்கிற வேலைக்கு கொஞ்சம் கூட உண்மையாக இல்லாமல் ஒரு பொய்யா ஒரு அவதூறு பரப்புற மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கு சம்பளம் பெற்றுக்கலாம். அதுக்கு ஒரு பல லட்சக்கணக்கான பேர் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க, தூண்டுதலாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் உண்மையாக போராடும் பட்சத்தில் யாருமே உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க, உண்மையாக இருக்க மாட்டாங்க. நிஜத்தில் சொல்ல போனால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் நிறைய பாதிப்படைஞ்சது இந்த விஷயத்தினால தான். உண்மையாக இருக்கிறது, மேலும் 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 உண்மையாக இருக்கிறது, மேலும் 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 உண்மைத்தன்மை விரும்புறது. இந்த உண்மைத்தன்மை மிக அதிகமாக இருக்கிறதுனால நாம் தனிமைப்பட்டு போவோம். யாரும் நம்மக்கிட்ட நெருங்கவே மாட்டாங்க. எப்படி நெருங்குவாங்க? நெருப்பு யாரால நெருங்க முடியுமா? நெருங்கவே முடியாதுல்ல. அது அந்த உண்மைத்தன்மைக்கு அத்தனை சக்தி உண்டு. பெரிய எரிக்கும் சக்தியும் உண்டு, ஆக்கும் சக்தியும் உண்டு, அழிக்கும் சக்தியும் உண்டு, ஆக்கும் ஆற்றலும் அதற்கு உண்டு நம்ம அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த உலகம் முழுக்கவே ரொம்ப போலியான மனிதர்களால் இந்த உலகம் ரொம்ப போலியாயிடுச்சு. இங்கே உண்மையாக இருக்கிறது மிகப்பெரிய ஆபத்தாக பார்க்கப்படுது. உண்மையாக இருக்கிறது அத்தனை பெரிய குற்றம், உண்மையாக இருக்கிறது அத்தனை பெரிய ஆபத்து. புரிஞ்சுக்கோங்க. மேலும் மேலும் உண்மையாக இருங்க.